திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நம்ம சிவபோகசாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நாலாவது பாடல். அரி அயர்க்கு முன்னால் அடிமுடியும் காணா பெரியவனே வந்து பிறந்து துரியம் பெருக்கின்றான் ஞானப்பிரகாசனாகி இருக்கின்றான் ஆரூரில் இன்று. இது பொடிப்புரை என்னன்னா, முன்னை நாள்ல பிரம்ம வெட்டுக்களால் அறிய முடியா அறியும் முடியும் அறிய ஒண்ணாத அந்த பெரியோன் தானே இன்று நில உலகில் தோன்றி ஞானப்பிரகாசன் என்னும் அருட்குறவனாய் திருவாரூரின் கண் இருக்கின்றான். இருந்து ஞான அனுபூதியினை மிகுவிக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது முன்னால் அடியும் காணா முடியும் காணா அந்த பெரியவனேனா யாரு? பெருமான் சிவனே வந்து பிறந்து துரியம் பெருக்கின்றான், அதாவது ஞான பிரகாசனாகி இருக்கின்றான். அந்த குருவே சிவம் தான் குருவா வந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து குருவா வந்து துரியம் பெருக்கி அந்த ஆரூர்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாரு. அதாவது அரியயற்கு அடிமுடி காணா பெரியான் அப்படிங்கிறது வந்து இந்த மூவகை மாயங்கள் மாயையை கடந்து பிறப்பு இறப்பு ஆதி இந்த உயிர் குணங்கள் எல்லாம் அற்று இந்த உயிர்களால காண்டற்கு அரிய முதல்வனாய் உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. அந்த முன்னால் காணா பெரியவன் இன்று ஆரூரில் இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. சொன்னார்ல, அடிய முடியும் காணா பெரியவன் வந்து ஆரூரில் இருக்கின்றான் இன்று, ஆரூரில் இன்று முடிக்கிறாரு. அப்ப அந்த முன்னால் காணா பெரியவன் இன்று ஆரூரில் இருக்கின்றான் அப்படிங்கிறது என்னன்னா, பக்குவம் இல்லாம இருக்கிறதுனால கனவிலும் அந்த தேவர்களுக்கு அரியவனாய் நின்றவன் என்ன செய்யறாரு? பக்குவம் அறிந்து எம்மை ஊவிக்க வேண்டி நனவிலும் எளியோனாய் வந்து அருளினான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் பெரியவனே வந்து பிறந்ததுங்கிறது பிறவாத தன்மையன். அவன் வந்து பிறவாத பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன் பெருமான். அவன் பிறவாத தன்மையன். அவன் பிறந்தான் என்னுமாறு வந்து வந்து அப்படின்னு சொல்றாரு. வந்து பிறந்தான் அப்படின்னு சொல்றாரு. எதுக்குன்னா அங்கனம் வருவது என்னன்னா, பிறக்கும் போதே பிறந்த ஞான்றே ஞான செல்வராய் நிற்கும் அந்த சாமசித்திர யார ஞான பிரகாச சாமியை சொல்றாரு. பிறக்கும் போதே ஞான செல்வராய் நிற்கும் சாமசித்தரை முன்னை பிறவியில் தானே என்ன சொல்றாரு, முன் முன் முந்தின பிறவியில அந்த சாமசித்தரா இருக்கிற பிறக்கும் போதே ஞான செல்வரா பிறந்த அந்த சாமசித்தரை முன்ன பிறவியில என்ன செஞ்சிருக்காரு, வீடு அடை அடைவியாது, அதாவது அவருக்கு வீடு பேர் தராது, உலகினர் பொருட்டு நம்ம உல நம்மளை போல சகலர்களுக்காக பொருட்டு பிறக்க செய்து அவரே தானாக நின்று, இறைவன் என்ன செய்றாரு, அவரை சாமசித்தரை தானாகவே நின்று தன் செயலையெல்லாம் செய்கிறார். அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதெல்லாம் வந்து ஞானப்பிரகாசம் என்னும் சாமசித்தர் மூலமாக செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. என்றும் இரவாத இன்பத்து எமை இருத்த வேண்டி, என்னைக்கும் இரவாத இன்பம்னா ஆறாத இன்பம் அந்த சிவானந்தத்துல இருத்துவதற்காக எம்மை இருத்த வேண்டி அந்த பிறவா முதல்வன் பிறந்து, எப்பவுமே பிறவாம இருக்கிற அந்த முதல்வன் பெருமான் பிறந்து நரவாரும் தாருலாவும் புயத்து, நரவாரம்னா நரவுனா தேன், தேன் இருக்கின்ற வா நிறைந்த தார், அந்த மாலை உலாவும் அந்த புயத்து தோல்ல இதோட, அதான் மாலையோட தோளில் மாலை, அது எது நரவு தேன் நிறைந்தது, அது தார் உலாவும் அந்த புயத்து சம்பந்தநாதன் என்று அந்த பேர்ல பிறந்து வருகிறார். அந்த பேரிலா நாதன் ஒரு பேர் புனைந்து, சம்பந்தநாதன் அந்த பேர் இல்லாத பேரே இல்லாத பெருமான் ஒரு பேர் புனைந்து வந்து இங்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த என்ன சொல்றாரு, இந்த மிக்க அந்த கருத்தை வந்து மிகைப்படுத்தி சொல்லுகிறாரு. எனவே இது என்னன்னா அந்த மாயா உருவின், அதாவது மாயா மாயா உருவினா உருவே இல்லாத அந்த மாயமானவன், அந்த மாயா உருவினை ஏயான், அவன் வந்து மாயா உருவை அடைய மாட்டான், ஏயான். அவன் ஏயின்னா ஏயின்னா அடைந்தால் எம்மனோரே என்ன மாதிரி தான் எங்களை மாதிரி இருப்பாரு அப்படின்னு சொல்லி, அன்றோ எம்மனரே அன்றோ நம்மளை மாதிரி தானே அப்படின்னு சொல்றாரு. என்னும் மையத்தினை நீக்கியவாறாயிற்று. இந்த மாதிரி அந்த ஐயத்தை நீக்குவதற்காக இதை இந்த வரியை சொல்லுகிறார். அப்ப இதை மேல வர என்னன்னா அந்த முதிர்ந்த நிட்டை வந்து அவருக்கு நிட்டை கூடியிருக்கும் போது அது அதீதமாயிருது. முதல்ல பெற்ற நிட்டை என்னது? துரியம். இப்ப பெற்றது துரியாதீதம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நமது குறவர் பெருமை கூறும் முகத்தான் முன்னின்று உணர்த்திய முதல்வனே குருவுமாய் வருவன் என்று அறிவினார். திருச்சிற்றம்பலம்.